தற்போது நாம் காண இருக்கும் பாராளுமன்ற தொகுதி மதுரை. இந்த தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 16,41,434. மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளாக மேலூர், மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு ஆகிய தொகுதிகள் உள்ளன. இங்கு கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சு. வெங்கடேசன் 4,47,075 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் ராஜ் சத்யன் 3,07,680 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். சுயேட்சை வேட்பாளர் டேவிட் அண்ணாதுரை மூன்றாம் இடத்தையும், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளர் நான்காம் இடத்தையும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஐந்தாம் இடத்தையும் பிடித்தனர். இதேபோன்று 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட அதிமுகவின் கோபாலகிருஷ்ணன் 4,53,785 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திமுகவின் வேலுச்சாமி 2,54,361 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். தேமுதிகவின் சிவன் முத்துக்குமார் 1,46,751 வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் முறையே நான்காம் மற்றும் ஐந்தாம் இடத்தை கைப்பற்றின. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளான மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தி ஆகிய தொகுதிகளை திமுகவும், மேலூர் மற்றும் மதுரை மேற்கு தொகுதியை அதிமுகவும் கைப்பற்றியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. திராவிட கட்சிகளின் கோட்டையாக இருந்த போதிலும் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக மற்றும் திமுக கட்சிகள் தலா ஒரு முறை மட்டுமே வெற்றி பெற்றுள்ளன. ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்ட சுப்பிரமணியன் சுவாமி ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலும் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போட்டியிடுவதையே மதுரை நாடாளுமன்ற தொகுதி பார்த்திருக்கிறது. ஆனால் இந்த முறை திமுக மற்றும் அதிமுக இடையே நேரடி போட்டி நிலவ வாய்ப்பு உள்ளது. காரணம், இந்த முறை கூட்டணி கட்சிக்கு வாய்ப்பு தராமல் திமுகவே போட்டியிட வேண்டும் என திமுக கட்சி நிர்வாகிகள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம், மதுரை மண்ணை வெல்லப்போகும் மன்னன் யார் என்று.